Ponneri சுற்றுவட்டார பகுதியில் கொட்டி தீர்த்த கனமழையால் ரயில்வே சுரங்க பாலத்தின் கீழ் மழைநீர் தேங்கியுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் சந்திரசேகர் வழங்க கேட்கலாம். சந்திரசேகர் வணக்கம். தற்பொழுது அந்த பகுதியில் மழையால் எந்த அளவுக்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது, என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சலோமி. பொன்னேரி சுற்றுவட்டார பகுதியில் விடிய விடிய கனமழை பெய்தது. ரயில்வே சுரங்கப்பாலத்தின் கீழ் தேங்கி நிற்கும் தண்ணீரால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று மாலை முதல் இன்று காலை வரை விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்தது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பொன்னேரியில் மட்டும் நா ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தொடர் மழை காரணமாக சாலைகளில் மழைநீர் பாய்ந்தோடி வருகிறது. பொன்னேரி தேரடி ரயில்வே சுரங்க மேம்பாலத்தில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் அந்த வழியே செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகளும் கார்களில் செல்பவர்களும் கனரக வாகனங்களும் தண்ணீரில் தத்தளித்தபடி சிரமத்துடன் கடந்து செல்கின்றன. ரயில்வே சுரங்க பாலத்தில் மழைநீர் தேங்காமல் இருக்க நகராட்சி அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சந்திரசேகர்.